Hey all, Assalamu alaikum. I'm your instructor Hajra Yasir. Okay, நான் இப்போ இந்த லைவை வந்து வாண்டட்லி பண்ணணும்னே நினைச்சு பண்ணுறோன்னு காலையிலேருந்து ஓடிட்டே இருக்கு. ஸோ இதை நான் ப்ரிப்பேர் பண்ணின வீடியோவா செஞ்சு எடிட் பண்ணி அந்த ஃபுல் செட்டிங்ல செட்டப்ல வந்து நான் பேசுறதுக்கு வரல. லைவாவே உங்களோட என் இமோஷன்ஸை ஷேர் பண்ணணுன்றதுக்காக வந்திருக்கிறேன். அண்ட் இது எத்தனை பேர் பார்ப்பீங்க பார்க்கலன்றதை தாண்டி இந்த லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறமா இதை நான் இப்பவே ஸ்டார்ட் பண்றேன். ஓகே, முடிஞ்சதுக்கு அப்புறமா நீங்க எல்லாரும் மதரா ஒரு ஃபேமிலியா நீங்க எல்லாருக்கும் ரியலைஸ் பண்றதுக்கான ஒரு மெசேஜ் வந்து கட்டாயம் இருக்கு. இந்த சொசைட்டிக்கு கொடுக்கக்கூடிய சத்தமா சொல்லக்கூடிய ஒரு மெசேஜோட நான் இன்னைக்கு வந்திருக்கிறேன். ஏண்டா எனக்கு உங்களை நீங்க பாத்தீங்கன்னாலே நான் வந்து இந்த டிபிக்கலான ஹாப்பி மொமெண்டோட ஒரு சிரிச்சிட்டு வர்ற மாதிரி இல்ல. ஃப்ரஸ்ட்ரேஷன், டிப்ரெஷன் அண்ட் ஏன் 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 ஏன்ன்ற அவ்வளோ கொஸ்டின் மார்க்ஸோட விடை தெரியாத இந்த கேள்விக்கு விடையே தெரியாம நான் உங்களோட முன்னால வந்திருக்கிறேன். ஓகே, இன்னைக்கு இல்ல இந்த சம்பவம் நடந்தது. நம் சம்பவம் வந்து ஓல்ட் ஸ்டோரி, பட் இப்ப வைரல் ஆகியிருக்கு. அண்ட் நான் இந்த சம்பவத்தை படிக்கிறப்போ டே பிஃபோர் எஸ்டர்டே முந்த நாள் படிச்சேன். அண்ட் படிச்சுட்டு பார்க்கும்போது வந்து எனக்கு டாப் டு பாட்டம் தெரியல, நான் ஸ்ரீலங்கால இல்லாததுனால, நியூஸ் பேப்பர் பார்க்காததுனால. ஸோ இது வந்து நான் வெரிஃபை பண்ணி ரெண்டு சைடும் ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் இருக்கு. ஸோ இவங்க சரியா அவங்க சரியா, ஒரு உயிர் போயிட்டு அந்த வீடியோ ஷேர் பண்ணிருக்காங்க. இன்ஃபர்மேஷன் ஒன்றும் இல்லாம அந்த வீடியோ ஒரு ஜஸ்ட் ஒரு ஹெட்லைன்ஸோட பகீர்ந்து ஆகிருச்சு. ஓகே, அந்த வீடியோ பார்த்ததுமே பகீர்ந்து ஆகிருச்சு. அண்ட் அதுக்கப்புறம் அது ஓகே, ஸோ நெக்ஸ்ட் டே நேத்து மறுபடி ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் இந்த ஸ்கூல் ஓல்டு ரியூனியன் குரூப் ஒன்றில் இருக்கிற ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்து ஒரு வீடியோ ஷேர் பண்ணியிருந்தாங்க. அதுல வந்து அந்த மெசேஜ் வந்து ஃபுல்லா அவர் அந்த பேசுறவர் வந்து 7 மினிட்ஸ் வீடியோல ஃபுல் இன்ஃபர்மேஷன் கொடுத்திருந்தாரு. அப்போ கொஞ்சம் சரி ஓகே, இப்போ இது வந்து அப்ப நான் படிச்ச நியூஸ் உண்மையா தான் இருக்கும், பார்த்த வீடியோக்கும் அதுக்கும் ரிலேட்டடா இருக்குன்னு சொல்லி நாங்க எல்லாரும் டிஸ்கஸ் பண்ண தொடங்கினோம். அந்த டிஸ்கஷன் எப்படி போச்சுன்னா வந்து நாங்க எல்லாரும் ஸ்கூல் ஸ்டூடெண்டா மாறி எங்கட ஸ்கூல் காலங்கள்ல நடந்த விஷயங்களை ஷேர் பண்ணி அண்ட் அப்படி கதைச்சி, ஏன் இந்த புள்ள இப்படி உயிர் எடுத்துக்கொண்டா, மாய்ச்சு கொண்டா, என்ன மாதிரியான லைஃப் ஸ்டைல்ன்றது. ஏன்னா இப்ப நாங்க 30s பிளஸ்ல இருக்கிறோம். அப்போ நாங்க எங்கட 20s, 10 அந்த பீரியட்ல இருந்த ஸ்கூல் காலங்களை பத்தி பேசி என்ன மாதிரி எங்கட லைஃப் வந்து நாங்க கம்பேர் பண்ணி ஒரு 25 பேர் இருக்கிற ஒரு குரூப்ல நாங்க ஒரு ஸ்டூடெண்டாகவும் மதராகவும் வந்து நாங்க எல்லாரும் மதர் என்ற பெர்ஸ்பெக்டிவ்ல எல்லாரும் மதர்ஸ், ஸோ அந்த மதர்ஸ் என்ற பெர்ஸ்பெக்டிவ்ல எல்லாரும் பேச தொடங்கினோம். சரி, அந்த டிஸ்கஷனும் முடிஞ்சு. அதுவும் முடிஞ்சதுக்கு அப்புறம் இன்றைக்கு காலையில மார்னிங் என் ஸ்கூல்ஸ் சில்ட்ரன் எல்லாம் ஸ்கூல் போயிட்டாங்க. இந்த குவயட் என்வாயரன்மெண்ட்ல இருந்துட்டு நான் அந்த ஒரு 8, 8:30க்கு போனை சும்மா லெஷர்லி எடுத்து ஸ்க்ரோல் பண்றேன். அந்த பேரண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் ஒன்று, மீட்டிங் ஒன்று நடந்திருக்கு. ஓகே, அந்த பாதிக்கப்பட்ட கேர்ள். இப்ப நான் கம் டு the point, இப்ப நான் யாரை பத்தி பேச போறேன், என் இமோஷன்ஸை கொடுக்க போறேன்ன்றது வந்து உங்களுக்கு கிளிக் ஆகியிருக்கும். அந்த கேர்ள்ட பேரை நான் சொல்ல போறது இல்ல, அதுல சம்பந்தப்பட்ட ஆசிரியர் சார்ட பேரை சொல்ல போறது இல்ல. சோ கோல்டு பிரஸ்டீஜியஸ் ஸ்கூல் அப்படி இந்த நேம் டேக் எல்லாம் பண்ணியிருக்கிற பிரபல்யமான பாடசாலைகள் அப்படின்னு சொல்லி அந்த பிரபல்யமான பாடசாலை பேரை சொல்ல போறதும் இல்ல. யாரோட பேரையுமே நான் குறிப்பிட்டு கதைக்க போறது இல்ல. ரேண்டம் டாக்கா இருக்க போகுது. ஓகே, அந்த பிள்ளைக்காக வாய்ஸ் அவுட் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். அந்த பிள்ளைக்கு மட்டும் இல்ல, அது மாதிரி இனி எந்த பிள்ளைக்கும் நடக்க கூடாதுன்றதுக்காக வாய்ஸ் அவுட் பண்ணணும், ரெஜிஸ்டர் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். ஓகே, சோ அந்த 8:30ல நான் வந்து ஸ்க்ரோல் பண்ணும் போது அந்த அம்மா பேசுறாங்க. சரி, இந்த அம்மா என்ன பேசுறாங்க, அவங்ககிட்ட இந்த என்ன இன்ஃபர்மேஷன் கலெக்ட் பண்ணலாம்னு கேட்கும் போது அந்த பின்னால உட்கார்ந்து இருந்தாரு, மோஸ்ட்லி அப்பான்னு தான் நினைக்கிறேன், அவட ஃபாதர்ன்னு தான் நினைக்கிறேன். அவரோட முகத்தை நான் பார்க்கல. குனிஞ்ச தலையா இருந்த மனுஷன் அழுறத மட்டும்தான் நான் பார்த்தேன். அழுறாரு, தேம்பி தேம்பி தேம்பி. ஒரு அப்பாவா, ஒரு ஆம்பளை, பொதுவா வந்து சொல்லுவாங்க, மரணம் ஒன்று நடந்தா கரேஜஸா வந்து அந்த வீட்டுல இருக்கிற பெண்களுக்கு பேச இயலாது. ஏன்னா இமோஷனலி ட்ரெயின்ட் ஆயிருப்பாங்க. அந்த மொமெண்ட்ல ஆண்கள் தான் பொதுவா பேசுவாங்க. இந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பாக்க, இந்த வைஃபை கொஞ்சம் லேகிங்கா இருக்கு. ஓகே, சோ பேசுறது இல்ல. ஆனா அந்த அம்மா பேசுறாங்க, அந்த அப்பா பேசல. அந்த அப்பா அழுததை நீங்க பாத்தீங்களா? அவரோட அழுகைய பார்த்து நான் இங்க அழுறேன். நான் அவ்வளவு தனிமையா இந்த வீட்டுல தனியா இருந்து ரெண்டு பொம்பளை புள்ளையில ஸ்கூலுக்கு அனுப்பிட்டு, ஹஸ்பண்ட் ஒர்க்குக்கு அனுப்பிட்டு, தனியா இந்த வெளிநாட்டு வாழ்க்கையில உட்கார்ந்து இருந்து, இந்த ஏண்ட ஹால்ல, ஏண்ட வீட்டுல நான் தனியா உட்கார்ந்து அந்த அழுற மொமெண்ட் இருக்கு தெரியுமா? அது எனக்கு எந்த சம்பந்தமும் இல்ல.
ஆனாலும் சமூகத்துல ஒன்று நடக்குதே, யாரோ அழுகுறாங்க, யாருடையோ பிரச்சனைன்னு சொல்லி எங்களால கடக்க முடியல. இது வந்து இந்த போன்ல வர ரீல்ஸ் மாதிரி நீங்க ஸ்க்ரோல் பண்ணிட்டு போற விஷயம் இல்ல. என்ன நடக்குது ஸ்ரீலங்கால? என்ன நடக்குது? என்ன பண்றீங்க? எல்லாரும் என்ன பண்றீங்க? இன்றைக்கு அவங்களோட புள்ள அவக்கு நடந்துச்சு, ஓகே, அது நியூஸ், சென்சேஷனல் நியூஸ். அது தண்ட வீட்டுல தனக்கு நடக்கிற வரைக்கும் யாருக்கும் மண்டையில படாது, உரைக்காது, வழி விளங்காது. அது நியூஸ், இன்றைக்கு பேசுவீங்க, நாளைக்கு பேசுவீங்க, கடந்து போயிருவோம். இது கடக்கிற விஷயம் இல்ல. நான் எந்த பெர்ஸ்பெக்டிவ்ல பேச வந்திருக்கிறேன் தெரியுமா? நான் டீச்சரா பேச போறேன், டீச்சரா பேச போறேன். நான் ஒரு ஸ்டூடெண்டா, ஃபார்மர் ஸ்டூடெண்டா நான் ரிப்ரசன்ட் பண்ணி பேச போறேன். ஸ்டூடெண்ட்ஸ் மென்டாலிட்டியில இருந்து பேச போறேன், டீச்சர் மென்டாலிட்டியில இருந்து பேச போறேன், இந்த சொசைட்டியோட மென்டாலிட்டியில இருந்து பேச போறேன். ஓகே, அந்த புள்ளையோட நல்லது கெட்டதை விடுங்க. சரி, ஒரு உயிர் தண்ட உயிரை எடுக்க, அதுவும் அந்த ஒரு இளம் உயிர், அந்த புள்ளைக்கு என்ன 16 இயர்ஸ் தான் இருக்கு, 16 வயசு. எவ்வளவு கஷ்டப்பட்டு பெத்து வளர்த்து எவ்வளவு கனவு இருக்கும் இல்லையா? அந்த 16 வயசு புள்ள என்ன பாவண்டா பண்ணிச்சு, என்ன பாவண்டா பண்ணிச்சு, என்ன பண்ணிச்சு? நம்பி ஸ்கூல்ஸுக்கு அனுப்புறோம். ஸ்கூல்ஸுக்கு லேடிஸ் காலேஜுக்கு தான் அனுப்பியிருக்கிறாங்க. அந்த அனுப்பின ஸ்கூல்ல ஒரு சார் இருக்கிறாரு. அந்த சாரோ ஆண்கள் இருக்கிறாங்கன்னு வைங்க, அந்த ஆண்கள் எதையோ செய்யறாங்கன்னு வைங்க. இப்ப அது ஸ்கூல் என்வாரன்மெண்ட்ல ஒரு ஆண் சார் செஞ்சதுனால இப்ப அவர் மொலஸ்ட் பண்றாரு, உடலை தொடுறாரு, தொடக்கூடாத இடங்களை தொடுறாரு. நீங்க தொடுறது மட்டும் இல்லடாப்பா வந்து பிசிக்கல் அபியூஸ். உன்ட கண்ணால நீ உன்ட கண்ணை வச்சுட்டு நீ பார்க்க கூடாத இடத்த அந்த புள்ளையோடைய பார்த்தா கூட அதுவும் அபியூஸ் தான்டாப்பா. இந்த படிச்சு கொடுக்குற சார்மார்கள் இருக்கிறாங்களே, இவனுங்களுக்கெல்லாம் நம்ம எல்லாரையும் சொல்ல வரல. நான் இந்த மாதிரி சார்மார்களுக்கு இந்த ரெஸ்பெக்ட் எல்லாம் கொடுத்து வாங்க சார் போங்க சார் எல்லாம் இந்த மரியாதை கொடுத்து பேசுற டாபிக் இல்ல இது. ஏன்னா நானும் டீச்சர் தான். ஓகே, இப்ப உடனே வந்து எல்லாரும் கொடியை தூக்கிட்டு வந்துடாதீங்க, டீச்சர்ஸ் ரெஸ்பெக்ட் பண்ண தெரியா இவக்கு அப்படின்ட்டு எல்லாம் பேசினா, எவன் செஞ்சானோ அவன் மட்டும் தொப்பியை தூக்கிட்டு வா, போட்டுட்டு அழகா வா, இவ எனக்கு தான் வா போ அவன் இவன்ட்டு பேசுறானுட்டு. உனக்கு இல்லையா, நீ அந்த கேட்டகரியில இல்லையா? ஏன்னா நானும் நல்ல ரெஸ்பெக்டடான சார் மார்களால, ஆண் வாத்தியார்களால, ஆசிரியர்களால கற்பிக்கப்பட்ட மாணவி. ப்ரௌடா சொல்லுவேன், ப்ரௌடா சொல்லுவேன், அவங்களோட பேரை சொல்லி சொல்லுவேன். ஓகே, அப்பார்ட் ஃப்ரம் that நாங்களும் விமன் ஸ்கூல்ல படிச்சோம். அத்தனை ஆயிரம் பேர் இருக்கிற ஸ்கூல்ல ஒத்த ஆண் தான் எங்கட சார். ஓகே, நான்லாம் மயூரன் சார், மயூரன் சார் எங்கட பிசினஸ் ஸ்டடீஸ்க்கு அக்கவுண்டிங்க்கு ஒரு சார் இருந்தார். எங்கட ஒட்டுமொத்த ஸ்கூலுக்கும் அவர் தான் ஹீரோ அந்த காலத்துல. அப்படி ஒரு சார் எங்களுக்கு பிரச்சனைண்டா முன்னால வந்து நிப்பாரு. நாங்க எந்த ஒரு ஃபீல் பண்ணினதும் இல்ல. அது ஒரு லேடி ஸ்கூல். அப்ப இவர் நல்லன்றதுக்காக உலகத்துல இருக்கிற எல்லாருமே நல்லன்னு நான் சொல்ல வரல.
சோ ஒரு கெட்ட சார் இந்த புள்ளையோட வாழ்க்கை எடுக்கிற மாதிரி ஒரு ராட்சசனால என்னமோ நடக்கப்பட்டிருக்கு அந்த புள்ளைக்கு. இப்ப நீங்க நாங்களும் ஸ்கூலுக்கு போறோம், லைப்ரரிக்கு. இப்ப ஒரு ஸ்டூடெண்டா நான் போறேன், லைப்ரரியில என் சார் இருந்திருக்கிறாரு, பேப்பர் கரெக்ஷனுக்கு என்ன கூப்பிட்டு இருக்காரு, நானும் என் ஸ்டூடெண்ட் போயிருக்கோம். நான் மானிட்டரா இருக்கும் போது நாங்க ரிப்போர்ட்ஸ் கலெக்ஷன் கொண்டு போய் ரிப்போர்ட் மார்க்ஸ் அவர் என்டர் பண்ண மாட்டார், எங்களை கூப்பிடுவார் ஹெல்ப்புக்கு. நாங்க லைப்ரரியில தனியா நானும் என் ஃப்ரெண்டும் போய் அந்த ஒர்க் பண்ணிருக்கோம். ஒரு நாள் சரி அந்த சார் தப்பான பார்வைக்கு நான் ஃபீல் ஆகியோ, என்னடி இந்த சார் இப்படி பாக்குறாரு, என்னடி இந்த மனுஷன் இப்படி தொட வராரு, அப்படி நாங்க ரியலைஸ் பண்ணினது இல்ல. ஆனா ஒரு வேளை வச்சுக்கோங்க, எக்ஸாம்பிள், இப்ப இந்த கேர்ளுக்கு அவன் என்னமோ பண்ணிருக்கான் தானே, என்னமோ பண்ணிருக்கான். அந்த மாதிரி எங்களுக்கு எந்த ஸ்கூல் லைஃப்ல எனக்கு நான் இந்த இப்படி ஒன்று நடந்திருந்தா என்ன schools. Your internet connection has been resolved. Okay, sorry. Luxury ஸ்கூல்ஸா வச்சிருக்கீங்க, இந்த UAE மாதிரி இங்க இருக்கிற இந்த மாடர்னைஸ்டு ஸ்கூல்ஸா வச்சிருக்கீங்க. ஏன்னா அந்த உங்களோட ஸ்கூல்ஸ் என்வாயரன்மெண்ட் எல்லாம் வந்து என்னது, இ-லேர்னிங் சிஸ்டம் அண்ட் எல்லா கிளாஸ்லயும் CCTV cameras 24 hours வந்து அப்படியே வச்சிருக்கீங்க. இன்டர்நேஷனல் ஸ்கூல்ஸ்ல இருக்கு. நான் ஒர்க் பண்ணிட்ட இன்டர்நேஷனல் ஸ்கூல், லாஸ்டா ஒர்க் பண்ணின ஸ்கூல்ல எல்லா கிளாஸ்லயுமே, ஈச் அண்ட் என்டையர் கிளாஸ்லயுமே CCTV camera fix பண்ணிருக்கு. சோ அப்சர்வ் பண்ணிட்டே இருப்பாங்க ஸ்கூல்ல பிரின்சிபல். இப்ப எல்லாம் கவர்மெண்ட் ஸ்கூல்ல அப்படி ஃபெசிலிட்டி இருக்கான்னு எனக்கு தெரியா, forgive me if I'm wrong, okay? அப்ப நீங்க இப்ப சோ கால்ட் ஸ்கூல்ஸ்ல சொல்றீங்களே, நீங்க லைப்ரரி 40 பேர் படிக்கிற பர்சனல் அந்த கிளாஸஸ், கிளாஸ் ரூம் தவிர பிரைவேட்டான இடங்கள், லைப்ரரிஸ், அந்த மாதிரி இடங்கள்ல நீங்க கேமரா ஃபிக்ஸ் பண்ணிருக்கீங்களா? இல்ல. இவனுகள் அந்த மாதிரி சயின்ஸ் லேப்லயோ லைப்ரரியிலயோ எங்கேயாவது ஒரு தனியா இருக்கக்கூடிய ஒரு ரூம்ல வந்து இவன்கள் கூப்பிட்டு அங்க தொட்டு இங்க தொட்டு அங்க பார்த்து இங்க பார்த்து அங்க தடவி இங்க தடவி அனுப்பினானுகள்டா, எவன் வந்து இதை வந்து அந்த புள்ளைக்கு எப்படி நிரூபிக்கலாம்? இப்ப நான் என் சார் வந்து சாரோட ஒர்க் பண்ண, நாங்க ரெஜிஸ்டர் மார்க் பண்ண, இல்ல நான் ரிப்போர்ட் கார்டுக்கு ஒர்க் பண்ண நாங்க ஸ்கூலுக்கு போனோம். போறோம், நான் எப்பயுமே நாங்களும் கொஞ்சம் புத்தி தான், அந்த காலத்திலேயே தட்ட தனியா எங்கேயும் போறது இல்ல. போறேன்டா ரெண்டு பேர் ஸ்டூடெண்ட், இப்ப மானிட்டர்ண்டா அசிஸ்டன்ட் மானிட்டர் இருப்பா, இல்லாட்டி பெஸ்ட் ஃப்ரெண்டா கொழுவி கொண்டு போறதுதான். எங்கேயும் ஸ்கூல்ல.